ஒரு மனுஷன் உயிர் வாழ்றதுக்கு எது அத்தியாவசியம் நினைக்கிறீங்க?
ஆரோக்கியமான சாப்பாடு, நிம்மதியான தூக்கம், அப்படியே முடிஞ்சா ஒரு அழகான பொண்ணு கிடைச்சா அது அம்சமா இருக்கும்.
எனக்கு கல்யாணமாகி ஒரு மனைவி ரெண்டு பிள்ளைங்க வாழும்போது ஒரு மாசத்துக்கு இந்த மாதிரி அடிப்படை தேவைகளுக்கு எவ்வளவு செலவாகும்?
எப்படியும் மாசத்துக்கு ஒரு எண்பதாயிரம் ரூபாய் செலவாயிடும் சார்.
ஒரு வருஷத்துக்கு
பத்து லட்சம்.
என்னோட சொத்து மதிப்பு எவ்வளவு சார்?
ஒரு லட்சம் கோடி சார்.
இந்த ஒரு லட்சம் கோடியை வச்சு நான் எத்தனை வருஷம் என் குடும்பத்தோட வேலை செய்யாம சாப்பிட்டு சந்தோஷமா உயிர் வாழலான்னு கொஞ்சம் கணக்கு போட்டு சொல்ல முடியுமா?
பகவானே, இதுக்கு ராமானுஜன் தேவை. ஒன் மினிட். பத்து லட்சம் வருஷம் சார்.
பத்து லட்சம் வருஷம். எங்க அப்பா எத்தனை வயசுல செத்தார் சார்?
அறுபத்தஞ்சு வயசுல.
என்கிட்ட இருக்க இந்த ஒரு லட்சம் கோடியை வச்சு சொந்த ஹாஸ்பிட்டலும் இவ்வளவு மெடிக்கல் டெக்னாலஜியும் இருந்தும் எங்க அப்பாவை எக்ஸ்ட்ரா ஒரு நாளாவது காப்பாற்ற முடிஞ்சுதா? இந்த ஒரு லட்சம் கோடி பணம் நான் சாக போற கடைசி நிமிஷத்துல இன்னும் ஒரு நாள் எனக்கு கடைசியா வாழ்க்கை கொடுன்னு கேட்டா கொடுக்குமா?
இல்ல சார்.
என்னோட மூணு தலைமுறை சந்தோஷமா வாழ்றதுக்கு நூறு கோடி போதும். அதுக்கு மேல இருக்க பணத்தை வச்சு நான் என்ன செய்ய போறேன்? கிருஷ்ணா சார், இங்க பாருங்க.
சார்
நம்ம சுதந்திர இந்தியால மூணு வேளை சோத்துக்கு வழி இல்லாம இருக்கிறது எத்தனை பேர்?
இருபது கோடி சார்.
பட்னியால சாவுறது,
ஒரு நாளைக்கு ஏழாயிரத்தி எண்ணூறு பேரு.
மருத்துவ வசதி இல்லாம சாகிறது.
ஒரு நாளைக்கு நாலாயிரத்தி தொள்ளாயிரம்.
இந்தியால தினமும் மூணு வேளை சோத்துக்கு வழி இல்லாம சாகுற இருபது கோடி பேருக்கும், பட்னியால சாகிற ஏழாயிரத்தி எண்ணூறு பேருக்கும், மருத்துவ வசதி இல்லாம சாகிற நாலாயிரத்தி தொள்ளாயிரம் பேருக்கும் நானும் என்ன மாதிரி பணக்காரங்களும் தான் காரணம். தேவைக்கு மீறி நான் வச்சிட்டு இருக்க என்னோட பணம் சாப்பிடாத எத்தனையோ ஏழை மக்களை பட்னி போட்டுட்டு இருக்கேன். அதனால என் தேவைக்கு மீறின என்னோட பணம் என்கிட்ட இருக்க வேணான்னு நான் முடிவு பண்ணிருக்கேன். உன்கிட்ட இருக்கிறத நீ இல்லாதவங்களுக்கு கொடு. ஒரு நாள் நீ இல்லாம இருக்கும்போது அது உன் கைக்கே திரும்ப வந்து சேரும்னு என் அப்பா நான் சின்ன வயசுல இருக்கும்போது அடிக்கடி என்கிட்ட சொல்லுவார். அதனால என் அப்பாவின் கனவை நிறைவேற்ற இனிமே நம்ம விஜி குரூப் ஆஃப் கம்பெனிஸ் ஏழை மக்களின் நலனுக்காக செயல்படும். சாப்பிடுற அரிசி பருப்புல இருந்து சோப்பு சீப்பு கண்ணாடின்னு நடுத்தர மக்களுக்கு தேவையான அனைத்தையும் தயாரித்து லாபம் இல்லாம ரேஷனுக்கும் குறைவான மிக குறைந்த விலையில மக்களுக்கு கொடுக்கும். இந்தியாவில் இனிமே பிச்சைக்காரங்க இருக்கக்கூடாது. பசியால யாரும் சாகக்கூடாது. எல்லா ஊர்லயும் பசிக்கிறவங்களுக்கு அன்னதானம் போடணும். இந்த ப்ராசஸ் ஆரம்பிக்க எவ்வளவு நாள் ஆகும்?
அடுத்த வருஷத்துல ஆரம்பிச்சிடலாம் சார்.
உங்களை என்ன பாலமா கட்ட சொன்னேன்? பசிக்கிறவங்களுக்கு சோறு தானே போட சொன்னேன்.